பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்கு ஒரு முக்கியமான காரியத்தை சொல்ல விரும்புகிறார். ரோமருக்கு எழுதின நிருபம் 13ஆம் அதிகாரத்திலே முதல் வசனத்தை நான் உங்களுக்காய் வாசிக்கிறேன். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரமும் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதிகாரத்திற்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுக்கே எதிர்த்து நிற்கிறான் என்று பொருள். ராமநாதபுரம் மாவட்டத்தில் திருவாடானை தாலுகாவிலே சுகாதாரத்துறையிலே வேலை பார்த்த அருமையான ஒரு அண்ணனை நான் அறிந்திருக்கிறேன். அவரும் நானும் சேர்ந்து சிறைச்சாலையிலே போய் கைதிகளுக்கு சுவிசேஷம் அறிவித்திருக்கிறோம். 1986 அந்த காலகட்டத்திலே அவரும் நானும் ஊழியம் செய்தோம். அப்பொழுது ஊழியத்திலே ஆண்டவர் எங்கள் ரெண்டு பேரையும் வல்லமையாக எடுத்து பயன்படுத்தி கொண்டிருந்த நேரம். ஆனால் உலக பிரகாரமாய் நான் அரசு பள்ளியிலே வேலை செய்கிறேன், அவர் சுகாதாரத்துறையிலே வேலை செய்கிறார். எனக்கு வேலையிலே பயங்கர பிரச்சனை, அவருக்கு ஒரு பிரச்சனை கிடையாது. அப்போ அந்த அண்ணன்ட்ட, அவர் என்ன மூத்தவர், அந்த அண்ணன்ட்ட பேசினேன். எனக்கு தினமும் பள்ளிக்கூடத்தில் பிரச்சனையாக இருக்கிறது, நீங்கள் பிரச்சனையே இல்லாமல் வேலை செய்கிறீர்கள் எப்படி என்று கேட்டேன். அவர் சொன்னார், நான் காலையிலே எழுந்து ஜெபித்து பைபிள் அன்றைக்குள்ள போர்ஷன் வாசித்து தியானம் பண்ணி ஜெபிச்சு எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி நான் வேலைக்கு கிளம்புவேன். ஆண்டவரை துதிச்சுக்கிட்டே தான் வேலைக்கு போவேன். நான் சொன்னேன், நானும் அப்படித்தான் போய் கொண்டிருக்கிறேன். அப்போ அவர் சொன்னார், ரோமர் 13 வாசிருக்கீங்களா அப்படின்னார். கிரமமாய் வாசிக்கும் பொழுது வாசித்திருக்கிறேன். அவர் சொன்னார், இல்லை இல்லை, தினம் காலையில் வேலைக்கு போகிறதுக்கு முன்னாடி காலை டிஃபன் முடிஞ்ச உடனே ஒரு தடவை ரோமர் 13 வாசித்துட்டு நீங்கள் ஸ்கூலுக்கு போங்க, பிரச்சனை வராதுன்னார். நான் தினந்தோறும் வாசிக்கிறேன்னார். அதன் பிறகு தான் அதை எடுத்து வாசித்து பார்க்கிறேன். எந்த மனுஷனும் மேலான அதிகாரம் உள்ளவர்களுக்கு கீழ்ப்படிய கடவன், ஏனென்றால் தேவனாலே அன்றி ஒரு அதிகாரம் இல்லை. உண்டாயிருக்கிற அதிகாரங்கள் எல்லாம் தேவனாலே நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதிகாரத்துக்கு எதிர்த்து நிற்கிறவன் தேவனுக்கு எதிர்த்து நிற்கிறான். அப்போ நம்முடைய மேல் அதிகாரிகள் ஒரு காரியம் சொன்னால் நாம் கீழ்ப்படிந்து அவர்களை எதிர்த்து நாம் நிற்கக்கூடாது. ஒருவேளை இந்த காரியத்தை சொல்லும் பொழுது சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ அந்த நாட்டு ராஜாவுடைய சட்டத்துக்கு கீழ்ப்படியாமல் எதிர்த்து நின்றார்களே என்று நமக்கு ஒரு எண்ணம் வரலாம். உண்மைதான். மேலான அதிகாரங்கள் அந்த வேலை சம்பந்தமான காரியங்களுக்கு கீழ்ப்படியணும்.
அதே மேலான அதிகாரம் கர்த்தத்துவத்துக்கு விரோதமாய் வந்தால் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. மேலான அதிகாரம் உள்ள நம்முடைய தலைமை ஆசிரியருக்கோ அல்லது தாசில்தாருக்கோ கலெக்டருக்கோ அந்த அலுவலகத்தில் வேலை பார்க்குற ஒவ்வொருவரும் கீழ்ப்படியணும். அவர்கள் ஒரு வேலை செய்ய சொன்னால் சரி என்று செய்யணும். ஆனால் அவர்கள் கர்த்தத்துவத்தில் கை வைக்கும் பொழுது அதற்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி நாம் கீழ்ப்படிய வேண்டும். ஒப்பு கொடுப்போமா? தினம் நீங்கள் இதை ரோமர் 13:1-2 வாசித்து விட்டு நீங்கள் வேலைக்கு செல்லுங்கள். வேலை ஸ்தலத்தில் உள்ள பிரச்சனையெல்லாம் மாறும். மகா இரக்கமுள்ள ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை துதிக்கிறோம். வேலை ஸ்தலத்தில் நாங்கள் சந்திக்கிற பிரச்சனைகளால் தள்ளாடி வேதனையோடு இருக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதி. ரோமர் 13:1-2 படி நாங்கள் மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதமாய் நாங்கள் பணியிடங்களிலே வேலை செய்ய உதவி செய்யும். எல்லா தடைகளும் விலகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.